இன்றைக்கி பசலைக்கீரையில் தான் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பசலைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நீ தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு நாலு விசில் வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் நம்ம கழுவி வச்சுருக்கிற கீரையை போட்டு நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் கீரையோட கலர் கொஞ்சம் மாறாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், தண்ணி எதுவும் ஊற்றல. கீரையில் இருந்த தண்ணியிலேயே இது நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த அளவு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை சட்டிக்கு மாற்றி கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துக்க போகிறோம். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ கீரையை தாளிச்சு விட போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம் போட்டுக்க போகிறோம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து இடித்து சேர்த்துருக்குறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம தாளித்து எடுக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கீரையில் சேர்த்து ஒரு கலர் கலந்து விட்டுக்கலாம். இதை சுட சுட சாதத்துக்கு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. உங்களுக்கு வேணும்னா அப்பளம் வச்சு தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.